அப்படித்தான் சேலம் மாவட்டம் மேட்டூர் பகுதியினுடைய நிருபராக இருந்தவர் சுப்பு. இந்த சுப்பு வந்து ஒரு மலை கிராம சமூகத்தை சார்ந்தவர். ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய சமூகத்தில் பிறந்தவர். அவருடைய அண்ணன் ராம்சிங் வாடகைக்கு நிலத்தில் விவசாயம் செய்து வந்த ஒரு நபர். அது காட்டு ஓரத்து கிராமம் பெரிய தண்டா, சேலம் மாவட்டம் மேட்டூர் தொகுதி குளத்தூர் வட்டம் பெரியதண்டா வனத்தை ஒட்டியிருக்கிற வயற்காடுகள் தான் ராம்சி வாடகைக்கு நிலம் எடுத்து விவசாயம் செய்து வந்தார். அதுக்கு துணையாக நின்றவர் சுப்பு. கிட்டத்தட்ட வீரப்பனார் பிறந்த ஊரான கோபிநத்தம் சங்கப்பாடியில்தான் இந்த நக்கீரன் சுப்பு அவர்களுடைய அக்காவை திருமணம் செய்து கொடுத்தது. அந்த வகையில் இவர் கோபிநத்தம் அடிக்கடி சென்று வருகிற வருவது உண்டு. அப்படி வருகிற நேரத்தில் தான் சிறுவயது முதலே சுப்பு என்பவர் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையனுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகிறார்.